விஜய் சினிமாவுக்கு வந்து 33 வருஷமாக வந்து நேற்று அவருடைய ரசிகர்கள் எல்லாம் அப்படி சோஷியல் மீடியாவில் கொண்டாடிட்டு இருந்தாங்க. குறிப்பாக நமக்கே பெரிய ஆச்சரியமாக இருந்தது, 33 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு. அவர் கதாநாயகனாக அறிமுகமாகி ஒரு பக்கம் அரசியலில் படு பிஸியாக பரு வைரலாக அவர் ஒரு பக்கம் இருக்கார். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த நாளைய தீர்ப்பு இந்த படம் வந்து 33 வருஷமான டக்குன்னு ஒரு சின்ன ஒரு ஜெர்க்கே உண்டாகுது. வந்து கண்டிப்பாக அந்த படத்தினுடைய டைரக்டர் தயாரிப்பாளர் எஸ் ஏ சந்திரசேகரன் நினச்சிருக்க மாட்டார், தன்னுடைய மகன் இவ்வளோ பெரிய புகழை அடைவார், இவ்வளோ பெரிய புகழை அடைந்த பிறகு அரசியலில் இவ்வளோ பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுவார்னு நிச்சயமாக நினச்சிருக்க மாட்டார். இது உண்மை. ஏன்னா அந்த படத்துக்கு நடிக்கணும், அந்த படத்துக்கு முன்னால் நான் நடிக்கணும் அப்படின்னும் பொழுது எஸ் ஏ சந்திரசேகர் தன் மகனுக்கு சொன்ன அறிவுரை என்னன்னா, தம்பி சினிமா அவ்வளோ ஈஸி கிடையாது, பயங்கர ரிஸ்கான ஒரு விஷயம், வெற்றி எல்லாருக்கும் கையில் வந்துடாது. ஏன்னா அவருடைய அனுபவசாலி அனுபவத்தில் சொல்கிறார் வந்து, வெற்றி எல்லாருக்கும் வாய்க்காது, வெற்றி வந்தால் ஓகே, தோல்வியை வந்தால் நீ தாங்கிக்கூடிய அளவுக்கு உனக்கு மனப்பக்குவம் இருக்கா? ஏன்னா சின்ன பையன் வந்து ஒன்றும் தெரியாது, ஒரு அறியாத வயசு. எதுல சொல்கிறாப்புல சினிமா எல்லாரையும் வாரி அணைச்சிக்காது, அதை தாண்டி இதில் எவ்வளோ பெரிய உழைப்பை கொட்டணும், அதை தாண்டி இதுக்கு பின்னாடி இருக்கிற பாலிடிக்ஸ் எவ்வளவு. என்னதான் எஸ் ஏ சந்திரசேகருடைய மகனாக இருந்தால் கூட வந்து அதெல்லாம் மீறி உடச்சிக்கிட்டு வரணும், ரசிகர்கள் ஏற்றுக்கணும், நல்ல கதை அமையணும். இதை தாண்டி இங்கே ஒரு பாலிடிக்ஸ் இருக்குது, அந்த பாலிடிக்ஸை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் வேணும். உன்னை வந்து பொத்தி பொத்தி பூ போல வச்சிருக்கிறோம், வேணாம். அதுவும் ஆக்ஷன் ஹீரோ ஆகணும்னு விரும்புகிறார், வேணான்னு ஒன்று ஒரு பேட்டிலேயே சொல்லியிருப்பார் விஜய் வந்து, ஒரு நாள் முழுக்க நான் வந்து சாப்பிடாம அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தேன், எங்கள் அப்பா என்னை சினிமாவில் ஹீரோ அறிமுகப்படுத்துங்கன்னு. சரி உன்னை வச்சு யாரும் படம் பண்ண மாட்டாங்க, நானே அறிமுகப்படுத்துகிறேன், ஏன்னா முதல் படம் இல்லை அப்படின்னு அறிமுகப்படுத்தின படம் தான் நாளைய தீர்ப்பு. அந்த படம் வந்து விஜய்க்கு கடுமையான விமர்சனத்தை கொடுத்த படம், படமும் இட்டு கடுமையான மன உளைச்சலையும் ஏற்படுத்தின படம் வந்து பல பேருக்கு அது தெரியும். வந்து இன்னும் விஜய் வீட்டில் இருக்கான்னு தெரியல, அது ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருந்தார். அந்த விமர்சனம், அந்த முதல் படத்திற்கு வந்த விமர்சனம் மிக மோசமான அந்த விமர்சனம், லாரி டயருங்கீழ மாட்டின தகர டப்பா மாதிரியான ஒரு மூஞ்சியுள்ள இந்த ஹீரோ அப்படின்ற அந்த விமர்சனம் வந்த அந்த பத்திரிகையுடைய பேஜை ஃப்ரேம் போட்டு வீட்டில் மாட்டி வச்சிருக்கேன். தனக்கு எப்பப்பெல்லாம் ஒரு சோர்வு வருதோ, தனக்கு எப்பப்பெல்லாம் வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை வருதோ, தனக்கு எப்பப்பெல்லாம் தன்னம்பிக்கை குலைகிறதோ அப்போல்லாம் வந்து அந்த விமர்சனத்தை பார்ப்பேன், நான் ரெடி ஆகிடுவேன் அப்படின்னு விஜயோட வெற்றிக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கும். ஒருத்தர் நீங்கள் அவமானப்படுத்த படுத்த படுத்த அவனுக்கு கோபம் அதிகமாகும். வந்து ஒருத்தன் அவனுக்குள்ளே வெறி அப்போ தான் வரும். சரி 33 வருஷம் ஆகுது, 33 வருஷத்தை ஒரு பக்கம் என்னன்னா மிக சோகத்தோடு கொண்டாடிட்டு இருந்தாங்க. அந்த சோசியல் மீடியாவில் பார்த்தேன் நான், ஜனநாயகன் கடைசி படம், அரசியலுக்குள்ளே வந்தாச்சு, அரசியல் பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு. 2026 எலெக்ஷனில் தவெகவினுடைய முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிச்சாச்சு. கூட்டணிக்கு யார் வரீங்களோ வாங்கப்பா, நாங்கள் யாருக்கிட்டும் கூட்டணிக்கு போக மாட்டோம், எங்கள் கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் உடன்பட்டு இருந்தால் வாங்க, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இப்படி சொல்லியாச்சு. இந்த கடைசி படம்ன்ற ஒரு விஷயம்தான் நேற்றே நிறைய ரசிகர்கள் வந்து தொண்டர்கள்லாம் கூட, தொண்டர்கள்னு சொல்லலாம் வந்து அவங்களும் வந்து என்ன அப்படின்னாங்க, இந்த ஜனநாயகனுக்கு பிறகு ஏதாவது உங்களுடைய இதில் வந்து மாறுதலுக்கு உட்பட்டு அது அடுத்தது வருஷத்துக்கு ஒரு படம் அல்லது 1.5 வருஷத்துக்கு ஒரு படம் நடிப்புன்னு ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் ஆலோசனை பண்ணுங்களேன் அப்படின்ற மாதிரி ஆதங்கத்தில் கேட்டிருந்தாங்க. திரும்ப சொல்லத்தான் பவன் கல்யாண் கூட ஒரு அறிவுரை, ஒரு ஒரு அறிக்கை கூட விட்டிருந்தார். நான் கூட வந்து துணை முதல்வராக ஆகிட்ட பிறகு கூட நடிச்சுக்கிட்டு இருக்கேன் விஜய் சார், நீங்கள் எதுவும் பண்ணலாமே அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தார். எனக்கு சரி, இப்போ அரசியலில் இந்த அரசியலில் எவ்வளோலாம் பிரச்சனை சந்திச்சு வர்றாரோ விஜய், அது மாதிரி சினிமாவில் பல பிரச்சனைகளை சந்திச்சவர். ஏன்னா ஒரு புகழுக்கு ஒரு மனிதன் உச்சிக்கு ஏற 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 அவனை சுற்றி பிரச்சனைகளும் அவனை சுற்றி சதிகளும் வலைகளும் பின்னப்படுவது சர்வசாதாரண. சினிமாவிலே அரசியலில் சொல்லவே தேவையில்லை. கரூர்லேயே விஜயோடைய கதையை முடித்து உட்கார வச்சுருந்துருப்பாங்க, இல்லை உட்காந்துருப்பார், ரைட், அதுக்கான விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதெல்லாம் மீறி வந்தாச்சு. இனி எப்படி ஒரு அரசியல் செய்ய போகிறார்னு பார்ப்போம். அதை மீறி வந்து அதை தாண்டி காவலன் படத்தினுடைய ரீ ரிலீஸ் இதோ நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அது ஒரு பக்கம் கொண்டாட்டம். இந்த ரீ ரிலீஸ்க்கான முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஏன்னா தொடர்ச்சியாக 2-3 படங்கள் விஜய் இது ரீ ரிலீஸ் ஆகி பெரிய வரவேற்பை பெற்றது. இந்த படத்துக்கு ரீ ரிலீஸுக்கு முக்கியமான காரணம், இதன் பிறகு விஜய் படம் ரீ ரிலீஸ் ஆகுமா? ஏன்னா ரீ ரிலீஸ்ல இது கடைசி படம், இதோட ஸ்ட்ரைட்டாக ஜனநாயகன் தான். மேபி வாய்ப்பு இல்லை இதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகிறதுக்கு, ரீ ரிலீஸ் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஜனவரி 9ஆம் தேதி ஜனநாயகன் வந்துருச்சு, 27ஆம் தேதி ஆடியோ லான்ச்சு, அதுக்கப்புறம் ட்ரெய்லர் இருக்குது, டீசர் இருக்குது. நேராக டைரெக்டாக படத்துக்கு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கு ஒரு பக்கம் கூட்டம் இருப்பாங்க. சரி, காவலன் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பொழுது, இது நான் சொல்கிறேன் பாருங்க, விஜய் சந்தித்த பிரச்சனைகள் அப்படின்னு. முதல்ல உருவகளி செய்யப்பட்டார், நடிக்க தெரியாத ஹீரோன்னு சொன்னாங்க. அப்புறம் மழை சீன் வந்து அழற சீனுக்கு இவருக்கு மழை பெய்ய வைக்கணும் அப்படின்னாங்க. இவருக்கு அழ வராது, இதுக்காகவே ஒரு மழை சீனை ரெடி பண்ணனாங்க. இவர் சும்மா வந்து மாமியாருக்கு சோப்பு போடுற சீனில் தான் நடிப்பார், இவருக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது பாடுன்னு பூவே உனக்காகன்ற ஒரு படம் அவர் வாழ்க்கையில் மாற்றி இதெல்லாம் தெரியும் வந்து. இந்த காவலன் படம் சமயத்தில், காவலன் தான் ரீ ரிலீஸ் ஆகுது. இந்த சமயத்தில் மிகப்பெரிய பஞ்சாயத்தை விஜய் சந்திச்சார். அது எஸ்எஸ்சி எவ்வளோ அந்த அனுபவம் தான் அவர் வந்து அப்படி அப்படி மேலே கொண்டு வந்தது. வந்து 2011 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய படம். அதில் என்ன மாதிரி சிக்கல்னா, அதே சமயத்தில் தான் கலைஞருடைய கதை வசனத்தில் பாடலாசிரியர் பா விஜய் நடித்த இளைஞன் படம் ரிலீஸ் ஆகிறது. இப்போ இளைஞனா காவலனா அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ என்னன்னா, திமுகவுக்கு எதிராக எஸ்எஸ்சி ஏதோ பேசின ஒரு விஷயம், அது பெரிய வைரல் ஆகி படத்தை ரிலீஸ் பண்ண விடக்கூடாதுப்பா அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்புறம் சன் டிவிக்கு இவங்க வந்து சேட்டலைட் ரைட்ஸ் கொடுக்கல, அது ஒரு பக்கம் கோபம் ஆகிப்போச்சு. குறிப்பாக அந்த படத்தை தேட்டர் ரிலீஸ் பண்ண விடக்கூடாதுன்னு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சென்னையில் பல இடங்களில் போஸ்டர்கள் கிழிக்கப்பட்டது வந்து காவலன் படத்துக்கு.
போஸ்டர் கிழிக்கப்பட்டது. முக்கியமான ஒரு விஷயம், தேட்டர் உரிமையாளர்கள் அவங்க சங்கம் என்ன பண்ணிட்டாங்க, விஜயோடைய முந்தைய படத்திற்கான நஷ்டங்களை வந்து எங்களுக்கு ஈடு செய்யணும், இல்லைன்னா அந்த படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ண விட மாட்டோம்னு அவங்க ஒரு பக்கம் போர்க்கொடி. இந்த படத்தை தமிழ்நாடு தேட்டர்கள் வாங்கியிருந்தவர் இயக்குனர் சக்தி சிதம்பரம். அவருக்கு இவ்வளோ பெரிய தொகை கொடுத்து எப்படி இந்த படத்தை கொடுத்தாங்கன்னு அவர் ஒரு பக்கம் சொதப்ப ஆரம்பித்தார். வந்து இது அத்தனையும் சேர்ந்து காவலன் படத்தில் ஒட்டு மொத்தமாக அந்த படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதான்ற அளவுக்கு ஆயிடுச்சு அது. ஏன்னா மலையாளத்தில் பாடி கட்டுன்ற படம் மிகப்பெரிய ஹிட் அடித்த படம் அந்த படம். அந்த படத்தை வந்து அப்படியே இங்கே ரீமேக் பண்ணியிருந்தாங்க. மலையாளத்தில் சூப்பராக இருக்கும் அந்த படம். ஆக்ஷன் ஒன்றும் கிடையாது, படம் ஒரு சென்டிமெண்ட் காமெடி கலந்த காமெடி செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருந்த அந்த படம். அது அவ்வளோ பிரச்சனைகள் சந்திச்சு சந்திச்சு வந்துச்சு. இந்த காவலனுக்கு அவ்வளோ ப்ரெஸ் மீட் வச்சாங்க. ஒரு வழி என்ன ஆயிடுச்சு, ஜனவரி 14ஆம் தேதி அப்படின்னு முடிவு பண்ணப்போ கடுமையான எதிர்ப்பு. படமே ரிலீஸ் ஆகாதுப்பா, நீ வந்து நீ என்ன வேணாலும் குட்டிக்காரனை அடிச்சு பாருங்க, முடியவே முடியாது அப்படின் பொழுது ஒரு நாள் தள்ளி தாங்க அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. எப்பயுமே ஒரு படம் ரிலீஸுக்கு ஒரு நாள் தள்ளாலே இந்த படம் வேறு மாதிரி ஆகிடும். இந்த படம் அவ்வளோதான், திட்டமிட்டு ஊற்றி மூடிட்டாங்க, இது அவ்வளோதான், விஜயோடைய சினிமா கேரியரில் அவ்வளோதான் காலி பண்ணிட்டாங்க காவலனோட. இதுக்கப்புறம் அவருக்கு எழுந்திருக்கவே முடியாது. ஏன்னா சென்னையை தவிர தமிழ்நாடு முழுக்க இந்த படம் வந்து 200 ஸ்க்ரீன்ஸ் தான் ரிலீஸ் ஆச்சு. இந்த எம்ஜிஆர் நகரில் விஜயான்னு ஒரு தேட்டர் இருந்தது வந்து. அந்த தேட்டரில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்றுத்துக்கு உபயோகாத ஒரு படம் ஓடிட்டு இருக்கும். அங்கே வந்து காவலன்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த அளவுக்கு நெருக்கடி இந்த படம் தெரிஞ்சு. படம் ஒரு நாள் தள்ளி வந்தாலும் ரசிகர்களுடைய பேராதரவை பெற்று அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. நீங்கள் வந்து வடிவேல் காமெடி எக்ஸலண்ட்டாக இருக்கும் அந்த படத்தில் வந்து. ஒரு ஃபீல் குட் மூவி வந்து கடைசியில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு கிளைமேக்ஸை கொடுத்து படம் அள்ளிடிச்சு பிரமாதமாக நடிச்சிருப்பாப்புல விஜய். அருமையான பேர் வந்து அசின். சொல்கிறதுக்கான காரணம் என்ன, அந்த படத்தை தான் மறுபடியும் ரீலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த படத்தை வந்து டிவிலையும் பார்த்துருப்பாங்க, ஓடிடிலையும் பார்த்துருப்பாங்க. அதை வரவேற்கிறதுக்கு, அதைக்கு புக்கிங் பண்ணுறதுக்கு விஜய் ரசிகர்கள் கொண்டாட்டமாக ஒரு பக்கம் ஆயிட்டாங்க. இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயம் நான் சொன்ன மாதிரி தான் வந்து இப்போ இந்த அரசியலில் எந்த மாதிரியான ஒரு அழுத்தத்தை விஜய் சம்பாரிச்சிருக்கார். அதுவும் கரூர் சம்பவத்துக்கு பிறகு நீங்கள் ரோட் ஷோ நடத்த முடியாது, பொதுக்கூட்டம் போட முடியாது. இந்த காஞ்சிபுரத்தில் நடத்தின மாதிரி எங்கேயாவது அரங்கத்தில் போய் ஒரு 2000 பேர் கூட்டி அங்கே ஒன்றா மீட்டிங் பேசுங்க இப்படிலாம் இருக்கும்போது புதுச்சேரியில் வந்து இந்த ரோட் ஷோவுக்கு அனுமதி கேட்டாங்க, அது கிடையாதுன்ட்டாங்க. பக்கத்து மாவட்டமான விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர் மாவட்டங்களிலிருந்து உள்ள ரசிகர்கள் வந்துடுவாங்க, மக்கள் வந்துடுவாங்க அப்படின்னு முதல்வர் ரங்கசாமியை சொல்லியாச்சு. அப்புறம் ரங்கசாமியை போயிட்டு புஷி ஆனந்த்லாம் போய் யாதவர்ஜுனெல்லாம் பார்த்தாங்க. அவர் என்ன சொன்னார்னா, மீட்டிங் போட்டுங்க, நீங்கள் புதுச்சேரியில் நீங்கள் மீட்டிங் போட்டுங்க, ஒரு பொதுக்கூட்டம் நடத்திங்க, அதுக்கு ஒன்றா அனுமதி தரேன் அப்படின்னு. அந்த பொதுக்கூட்டம் இருக்குன்னாங்க, திடீர்னு அதுவும் கேன்சல் ஆகி போச்சு. என்ன காரணம்னு தெரியல.
இதெல்லாம் தாண்டி விஜயோடைய அரசியல் பயணம், அந்த மக்களை சந்திக்கிற பிரச்சார பயணம் எப்படி இருக்கும், அதற்கான வழிமுறைகள், அதற்கான அனுமதிகள், அதற்கான கட்டுப்பாடுகள் எப்படி இருக்கும், கண்டிப்பாக மக்களை சந்திச்சாகணும். இதெல்லாம் தாண்டி விஜயோடைய கடைசி படம் ஜனநாயகன் ஒரு பக்கம். சரி, இந்த 33 வருஷத்தில் விஜய் திரைப்படத்துறையில் சந்தித்த பிரச்சனைகள் அப்படின்னா அது திரைப்படம் சார்ந்த பிரச்சனைகள் தான். எப்படி காவலனுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டதோ, தலைவா படத்துக்கு வந்து நிறைய பேர் இது தெரிஞ்சிருக்கும். தலைவா படத்தில் தலைவான் டைட்டில் வச்சதுக்கே அப்பொழுதைய முதல்வர் மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் டென்ஷன் ஆகிட்டாங்க. அதில் டைட்டில் கார்டில் டைம் டு லீடுன்னு போட்ட உடனே கடுமையான டென்ஷன். எல்லா தலைவர்களுடைய படத்தையும் போட்டு கடைசியில் எம்ஜிஆர் படத்தை முடித்த உடனே எம்ஜிஆருக்கு அடுத்து நீங்களா, ஆச்சா போச்சா, பயங்கரமான கேலி. எல்லாரும் வந்து ஹே எம்ஜிஆர் இனிவர் எம்ஜிஆர் ஆயா அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இன்றைக்கி அரசியலில் பாருங்க அது. அதுக்கு தான் யாரையும் எள்ளி நகையாடல் கூடாது. கடுமையான அழுத்தம் கொடுத்து இந்த படத்தையே ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு பண்ணி ஏறக்குறைய ரிலீஸுன்ற ஒரு பஞ்சாயத்துக்கு வந்து ஊடகங்கள்லாம் எழுதி அந்த படம் ரிலீஸ் ஆகிற தேட்டருக்கெல்லாம் காலையிலேயே 10 மணிக்கு படம் ஷோ ஆரம்பிக்க போகிறாங்கன்னா 8:30 மணிக்கு வந்து ஒவ்வொரு தேட்டர் எந்தெந்த தேட்டர்லாம் தலைவா ஓடுது அங்கெல்லாம் வெடிகுண்டு இறக்கிறது தான் மிரட்டல் வந்து நிறுத்தப்பட்டு மோப்ப நாய்களை கொண்டு வெடிகுண்டு சோதனைலாம் இது இப்படியா 2-3 காட்சிகளை இது பண்ணி அந்த படத்தை வந்து ஓட விடாமல் பண்ணி ஒரு மாதிரி அந்த படத்திற்கான சில முக்கியமான காட்சிகளை வந்து இணையத்தில் பரவ விட்டு அப்புறம் படத்தையே தூக்கி உள்ளே போட்டு ஒரு வழியாக சோழியை முடித்தாங்க. அந்த ப்ரொடியூசருக்கு வந்து கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் நஷ்டம், மீள முடியாத நஷ்டம். எவ்வளோ பெரிய ஒரு அழுத்தம் பாருங்க. வந்து விஜயெல்லாம் நொந்து போயிட்டாப்ல. என்னையா இது வந்து டைம் டு லீடுன்னு போட்டது ஒரு குற்றமா? ஏன்னா டைம் டு லீட் நமக்கு வந்து பொருந்தாதா? அதுக்கு நான் தகுதி இல்லாதவனா அப்படின்போது இன்னைக்கு வந்தாச்சு டைம் டு லீடு அப்படின்ற அளவுக்கு வந்தாச்சு. இது ஒரு பிரச்சனை. அப்படின்போது துப்பாக்கி படத்துக்கு இஸ்லாமியர்களை மிக மோசமாக சித்தரிக்கிறீர்கள் என்று இந்திய முஸ்லீம் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அப்துல் ரஹீம் ஒரு வழக்கு போட்டார். அந்த வழக்கு வந்தது. அதுக்கப்புறம் பெரும் பெரும் இதுவானது. அதன் பிறகு வந்து அது எதிர்ப்பு வந்தது. அந்த காட்சிகளை நீக்கணும், அந்த வசனங்களை நீக்கணும்னாங்க. அந்த காட்சிகள் நீக்கப்பட்டது. ஆனாலும் தொடர்ச்சியான ஒரு எதிர்ப்பு உண்டாயிடுச்சு. அதே சமயத்தில் ஆதரவும் இருந்தது. ஒரு திரைப்படம் தானே, அதே ஏன் திரைப்படமாக பார்க்கக்கூடாதா அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதே விஜய் தான் இஸ்லாமியருக்கு எதிரானவர், வேணும்னே இந்த படம் எடுத்திருக்காரு, அவர் வந்து ஒரு சங்கி, அவர் ஒரு இந்துத்துவ அவருடைய வெறியர் அப்படியெல்லாம் சொல்லப்பட்டது. ஒரு பக்கம் அவரை பார்த்தா ஜோசப் விஜய் அவர் ஒரு பாவாடை, அவர் வந்து பாதிரியார்கள் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து அவரை வந்து வளர்த்து விட்றாங்க. இது மாதிரியான விமர்சனம் வந்தது. மூணா பக்கமும் ஒரு விமர்சனம் இருந்தது. அதே விஜய் தான் இஸ்லாமியர்களுடைய புனித பண்டிகையான ரமலான் பண்டிகைக்கு வந்து நோன்பு திறக்கிறதுக்காக வந்து ராயப்பேட்டையில் இருக்கிற பகுதி வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பேசும் பொருளாக மாறி அந்த முறையாக அந்த நோன்பு இருந்து அந்த நோன்பை திறந்துட்டு அந்த நோன்பு கஞ்சியை குடிச்சிட்டு போன ஒரு விவகாரம். இதெல்லாம் நடிக்கிறாருப்பா, சிறுபான்மையினுடைய ஓட்டை வாங்குறதுக்காக இப்படிலாம் பண்ணுறாரு, சிறுபான்மை ஓட்டெலாம் வந்து இதெல்லாம் விழவே விழாது அப்படின்னு ஒரு பக்கம் அதெல்லாம் விமர்சனம் இருந்தது. இதுக்கப்புறம் வந்த ஒரு படம் பிரச்சனை மேலே பிரச்சனையானும் கத்தி படம் தெரியும். அப்புறமா அதே முருகதாஸ் கத்தி தான். கத்தி படத்துக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டதுன்னா, இங்குள்ள தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் போராளிகள் அத்தனை பேர் சேர்ந்து எப்போ அந்த கத்தி படத்தை தயாரிக்கல லைக்கா ப்ரொடக்ஷன், அப்போ தான் முதல் தமிழில் லைக்கா வந்து தயாரிக்கிற முதல் படம். சுபாஷ்கரன் வேறு யாரும் இல்லை, ராஜபக்சேனுடைய கைக்கூலி, ராஜபக்சேனுடைய ரைட் ஹேண்டு, இது முழுக்க ராஜபக்சே பணத்தில் தான் வந்து எடுக்கிறாங்க, அவர் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி கடுமையாக கத்தி எங்கேயும் ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்னு சொல்லி அந்த படத்துக்கு ஆடியோ லான்ச்சே நடத்த விடாமல் பண்ணி லீலா பேலஸ்ன்ற ஹோட்டலில் நடத்தினப்போ அங்கே வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் வந்து போராட்டத்துக்கு ரெடியாக இருந்து, அப்புறம் இன்னொரு பிரச்சனையும் வந்தது. வந்து கத்தி படத்தை வந்து ஒருத்தர் வந்து வழக்கு போட்டிருந்தார், கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தார். நான் எழுதின கதை இது, முருகதாஸ் படம்னாலே இது வரதானே செய்யும், வந்து நான் எழுதின கதை அதை அப்படியே முருகதாஸ் கிட்ட சொன்னேன், அப்பட்டமாக காப்பி அடித்து இந்த படத்தை பண்ணிட்டாங்கன்னு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, கத்தி வந்தது வேறு லெவலில், அது வந்து விஜயோடைய மார்க்கெட்டில் வேறு லெவலில் கொண்டு வச்சு. இது மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையாக திரைப்படத்துறையில் 33 வருஷத்தில் விஜய் சந்தித்த விஷயங்கள். ரொம்ப முக்கியமான படம் புலி. இந்த புலி படத்தினுடைய ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பிடி செல்வகுமார், அவருடைய பிஆர்ஓ, அவர் நான் தான் விஜயை வளர்த்தேன், நான் இல்லைன்னா விஜய் இல்லை, ஆச்சா போச்சா. நான் பிடி செல்வகுமார் இருந்த காலகட்டத்தில், விஜய் கூட இருந்த காலகட்டத்தில் நானும் வந்து பத்திரிகையாளராக இருந்திருக்கிறேன். ஒவ்வொரு ஆஃபீஸாக ஸ்டில் தூக்கின்னு வந்து வந்து நிற்பார். Right, okay. புலி படமே யாருடைய காசுன்னு ரொம்ப டீப்பாலாம் போத்தாவில் வந்து இந்த புலி படத்திற்கு மிகப்பெரிய தோல்வி அடைந்ததுக்கு காரணம் என்னென்னா, சிம்பு தேவனை அங்கே வந்து ஃப்ரீயாகவே ஒர்க் பண்ண விடலை. ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு கதையை சொல்லி, ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு இது சொல்லி அந்த படத்தையே கொலாப்ஸ் பண்ணாங்க. அந்த படத்துக்கு வந்து ஒரு ஐடி ரைடு வந்தப்போ பிடி செல்வகுமாருக்குள்ள அப்பட்டமாக கையை தூக்கிட்டார். அதில் சிக்கலில் மாட்டினது விஜய் தான். விஜய்க்கு எப்பவுமே ஒரு குணம் உண்டு, வந்து ஒருத்தர் முழுசாக நம்பி அந்த நம்பின நபர்கள் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் தனக்கு வந்து எதிராகவோ துரோகம் பண்ணாலோ அவங்கள ரெண்டாவது அந்த வீட்டு வாசப்படி பக்கம் கூட சேர்க்கவே மாட்டார். இது ஒரு குணம் உண்டு. அப்படி அனுப்பப்பட்டவர் தான் அவர் வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே இது பண்ணிக்கிட்டு இருக்கார். ஆதவ் அர்ஜுனா ஒரு ஏமாற்றுக்காரர், விஜய் வந்து நன்றி கெட்டவர், எஸ்ஏசி தான் என்ன வளர்த்தவர், அது இது இதுன்னு பேசிகிட்டு இருக்கார். வந்து என்ன பேசினாலும் எடுபடவே எடுபடாது. வந்து புலி பிரச்சனைக்கு இவரும் ஒரு காரணம். வந்து புலிகளை வந்து நான் அப்படி இது பண்ண இது பண்ணேன்னு ரொம்ப டீப்பாக விஜயே வந்து பேசினாருன்னு வச்சுங்க, அப்புறம் வேறு மாதிரி ஆகிடும். வந்து விஜய் பேச மாட்டாருன்றதுக்காக தான் இப்படி ஆள் ஆளுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. வந்து இது ஒரு பக்கம் இருக்கும்போது தெரி படத்துக்கு என்ன பிரச்சனை வந்ததுன்னா, இந்த அரசு நிர்ணயித்த கட்டணத்தில் தான் படத்தை ஓட்ட வேண்டும் அப்படின்னு ஒன்று நிறைய தேட்டருக்காரங்க, குறிப்பாக செங்கல்பட்டு சென்னை இந்த மாதிரியான மாவட்டங்களில் உள்ள இந்த பகுதியில் உள்ள தேட்டருக்காரங்களாம் என்ன பண்ணாங்க, அதெல்லாம் கிடையாது, இந்த படத்தை ஒரு பெருந்தொகை கொடுத்து வாங்கிட்டோம், அப்படிலாம் எங்களால் ஓட்ட முடியாதுன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு முதல் ஷோ வந்து ஓடலை திரைப்படம். அவ்வளோதான் சாமி, இந்த படம் வந்து விஜய் கேரியர் காலி, இதுக்கப்புறம் அவர் எழுந்துக்கவே முடியாது, இதோடு முடிச்சிட்டாங்க, சோழி முடிச்சிட்டாங்க அப்படின் போது அந்த படத்தினுடைய ஹிட்டு என்னன்னு தெரியும். அப்புறம் தெரியும் இந்த மிக்சி கிரைண்டரை போட்டு இலவச பொருட்களை ஓட்டு உடைச்சது வந்து, அப்புறம் வந்து ஒவ்வொருத்தனுக்கும் ஓட்டு எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் பேசுனது, இப்படியா அரசியல் கலந்த பிரச்சனைகள், விஜய்க்கு சினிமா சம்பந்தமான பிரச்சனைகள் பல சந்திச்சது உண்டு. அது எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா, விஜய் நற்பணி மன்ற இயக்கம், நற்பணி இயக்கம் புதுக்கோட்டையில் போய் 2009 பேசும்போது, புதுக்கோட்டையில் விஜய் பேசும்போது, நானும் அரசியலுக்குள்ளே வருவேன், பொறுமையாக கவனமாக வருவேன் ஒரு காலத்தில், அப்போ நான் பார்த்துக்கிறேன்னு சொன்ன ஒரு வார்த்தை தான், நீ அரசியலுக்குள்ளே வந்துடுவியா தம்பின்னு ஒட்டுமொத்தமாக அப்பயே ரவுண்டு கட்டி ஆரம்பித்தாங்க. இந்த அரசியலுக்குள்ளே வந்தாச்சு. 2026 எலெக்ஷனை தவெகவுடைய தலைவராக சந்திக்கப் போகிறார். ஒரு படத்திற்கு 220 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஹீரோ, அதையெல்லாம் ஒரு நொடியில் விட்டுவிட்டு இன்றைக்கி அரசியல் களத்துக்குள்ளே வந்திருக்காரு. அவருக்கு அரசியல் எப்படி பயன்படும், அவர் யார் கூட கூட்டணி வச்சுப்பார்? இந்த 33 வருஷம் சினிமாவை முடிச்சிட்டாரு. ஜனநாயகன் கடைசி படம். இதுக்கப்புறம் அரசியலில் அவருடைய பயணம் எப்படி இருக்கும், அது எத்தனை வருடங்களை தாண்டி இருக்கும், அவர் வந்து சிஎம்மா எதிர்க்கட்சி தலைவராக இனி வரும் காலங்களெல்லாம் தெரியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.